உன் பிள்ளைக்கு எதுக்கு Facebook? நீ தேவனுடைய பிள்ளை, இயேசப்பாவுடைய பிள்ளை. பெற்றோர்கள் இதெல்லாம் உங்க தப்பு. பெற்றா உங்களை தான் நான் திட்டணும். மண்டையில மூளை இருக்கா உனக்கு? உன் பிள்ளை கம்ப்யூட்டர்ல என்ன பண்றன்னு தேடி என்னைக்காவது பாக்குறிய நீ? மாட்டினாதான் புத்தி வருமா? உன் அழக உலகம் ரசிக்க கூடாது. உன் அழக உன் புருஷன் மட்டும்தான் ரசிக்கணும். உலகமெல்லாம் உன் அழக ரசிக்கணும்னு நினைச்சுனா நீ வேசி, நீ விபச்சாரி. அற நிர்வாணத்தோட போட்டோ எடுத்து எடுத்து போஸ்டர்ல ஒட்டி, சினிமால ஒட்டி, பேப்பர்ல போட்டு உலகமெல்லாம் என்னை பார்க்கட்டும், என் அழகை ரசிக்கட்டும் என்று காண்பிக்கிறவள் விபச்சாரி. அது 1008 கமெண்ட். உன் பிள்ளை எவன் ரோட்ல போற கண்ட விபச்சாரக்காரன்ல உன் பிள்ளைய கமெண்ட் அடிக்கிறானே, உனக்கு வெக்கமா இல்ல? உன் பிள்ளையுடைய Facebook போய் நீ எடுத்துப்பார், அழகிற போட்டோவை காட்ட சொல். அது யார் யாருக்கு என்னென்ன கமெண்ட் அடிச்சிருக்கான்னு அதெல்லாம் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வாசித்து பாரு. அருவருப்பான கமெண்ட்ஸ், ஆபாசமான கமெண்ட். உன் பிள்ளைய பார்த்து ஒருத்தன் கமெண்ட் அடிக்கிறான், வாய மூடிக்கிட்டு இருக்கிய பெற்றோரே. உன் பிள்ளைய வேசி மாதிரி ஒருத்தன் ட்ரீட் பண்றான், ஹாய் செல்லம்ங்கிறான், ரோஸ் கியூட்டுங்கிறான், சோ ஹாட்டுங்கிறான். வெக்கமா இல்ல உன் பிள்ளைய பொறுத்து உனக்கு? வேசித்தன ஆவினாலே பிடிக்கப்பட்ட வேசித்தன வெப்சைட் Facebook. அதுல இருந்து இன்றைக்கு நீ டெலீட் பண்ணு, அக்கௌண்ட்டை கேன்சல் பண்ணு, பிழைப்பாய் பிழைப்பாய். ஊரோட ஒத்து போன இது மாடர்ன் ட்ரெண்ட்னா மாடர்ன் ட்ரெண்ட். இன்னைக்கு உலகம் கடைசியில மாடர்ன் ட்ரெண்ட்ல சாத்தான் கையில தான் போகுது. உன்னை அறியாமலே நீ சாத்தான் கையில போகிறத மறந்து போகாதே. எங்கிருந்தாலும் உலகமே மாறினாலும் நீ மாறக்கூடாது. ஃபேஷன் மாறலாம், ட்ரெண்ட் மாறலாம், சிஸ்டங்கள் மாறலாம், சயின்டிபிக் எல்லாமே மாறலாம். தேவனுடைய பிள்ளை மாறக்கூடாது. இந்த வார்த்தையை விட்டு நீ மாறக்கூடாது. புரிந்து கொள். மரியாதை நீ கேன்சல் பண்ணு. அப்லோட் பண்ணி அப்லோட் பண்ணி உன் ஃப்ரெண்டு அப்லோட் பண்ணி அவன் ஃப்ரெண்டு எவனை ஒருத்தன் உன்னை பார்த்து கமெண்ட் அடிக்க, எவன் எவனை என்னென்ன அருவருப்புகள் நடக்குது, எத்தனை ஆபாசங்கள் நடக்குது, எத்தனை த்ரெட்டன்ஸ் நடக்குது. பெற்றோர் உனக்கு மண்டையில மசாலா கிடையாதையா? இதெல்லாம் நியூஸ் பேப்பர்ல வாசிக்கலையா? இதுல மாதிரி சிக்கிக்கிட்டு எத்தனை பிள்ளைங்க கஷ்டப்படுது, எதிர்காலத்தை இழந்து போய். உன் பிள்ளையுடைய மண்டையை மட்டும் எடுத்து ஒரு நிர்வாண படத்துல அந்த மண்டையை வச்சு மாஃபிங் பண்றான். மாஃபிங் பண்ணி விட்டானா நிச்சயம் பார்க்கறதுக்கு உன் மகளே நிர்வாணமா நிக்கிற மாதிரி ஆக்குவான். பரவாயில்லையா? சாத்தான் யார்? நிர்வாணத்தை காண்பிக்கிறவன். இயேசு யார்? நிர்வாணத்தை மூடுகிறவர். ஆதாமும் ஏவாளையும் உரிந்து நிர்வாணமாக்கி காண்பித்தான் சாத்தான். என் ஆண்டவர் ஓடி போய் ஒரு ஆட்டை அடித்து தோலை கொண்டு நிர்வாணத்தை மூடினார் என் ஆண்டவர். வலைத்தளம், சமூக வலைத்தளம், அது ஒரு வலை. அதுல விழுந்தி நான் எழும்ப முடியாது. படிக்கிற நேரமெல்லாம் போச்சு, பைபிள் வாசிக்கிற நேரமெல்லாம் போச்சு, ஜெபம் பண்ற நேரமெல்லாம் போச்சு. எப்ப பார்த்தாலும் உட்கார்ந்து Facebook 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 உட்கார்ந்தே ஆண்டவர் விட்டு அந்த Facebook ஒன்னு அப்படியே தர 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 தரன்னு நரகத்துக்கு இழுத்துட்டு போதே. அந்த அறிவு உனக்கு உண்டா வாலிபனே, பெரியவர்களே?
சங்கிலியை போட்டு இழுக்கிற மாதிரி Facebookஅ போட்டு சாத்தான் இழுக்கிறான். Facebookல உட்கார்ந்து நீ சாட் பண்ணி கண்ட குப்பைகளை பார்க்கிற அந்த ஒரு மணி நேரத்தில் நீ ஆண்டவர் பாதத்தில் முழங்காலில் நின்றிருந்தா இந்நேரம் என் ஆண்டவர் உன்னையும் உன் குடும்பத்தையும் எங்கேயோ உயர்த்தி இருப்பார். அங்க ஒருத்தர் புக் ஓபன் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. லைஃப் புக், ஜீவ புஸ்தகம். இதுல பேர் எழுதுப்பா, இதுல பேர் எழுது, இதுல உன் பேரை எழுது, இந்த கன்வென்ஷன்லயாவது எழுது. ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவன் மாத்திரமே தேவராஜ்யத்தில் நுழைவா, உன் பேரை இன்னைக்கு எழுதிக்கோன்னு ஒரு கன்வென்ஷன்ல உன்னை பார்த்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்கிறாரு. என்னைக்காவது ஓகே பண்ணியா? சாத்தான் Facebook ஓபன் பண்ணி ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கேட்கிறான், அதுக்கு கொடுக்கிற. ஒரு நாள் வரும், நியாய தீர்ப்பின் நாள் வரும். என் ஆண்டவர் வெள்ளை சிங்காசனத்திலே சிங்கத்தை போல உட்கார்ந்திருப்பார். அன்றைக்கு அவரை அசட்டை பண்ணினவர்கள் நடுங்கி போவார்கள். வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. இயேசுவை புறக்கணித்தவர்கள், மாய்மாலமாய் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள், பொய்யாய் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள், பொய்யாய் ஊழியம் செய்த ஊழியர்கள் தேவனுக்கு முன்பாய் நடுங்கி போய் நிற்பார்கள். அன்றைக்கு என் ஆண்டவர் கரத்தில் கண்களிலே இரக்கம் கிடையாது. அன்றைக்கு என் ஆண்டவர் கண்களிலே கிருபை கிடையாது. பட்சிக்கிற அக்கினியாய் என் ஆண்டவர் சிங்காசனத்தில் அமர்ந்து நீதி செய்வார்.
Please subscribe.